ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல நகரப்படலத்துல 71வது பாட்டு பார்க்க போறோம். வன் தோரணங்கள் புனர்வாயிலும் வானின் உம்பர் சென்று ஓங்கி மேலோர் இடம் இல் என செம்பொன் இஞ்சி குன்று ஓங்கு தோளார் குணம் கூட்டு இசைக்குப்பை என்ன ஒன்றோடிரண்டும் உயர்ந்து ஓங்கின ஓங்கல் நாண. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வன் தோரணங்கள் புனர்வாயிலும், வன்மையான அதாவது வலிமையான தோரணங்கள் பொருந்திய வாயில்களும், செம்பொன் இஞ்சி ஒன்றோடு இரண்டும் செம்பொன்னால் அமைந்த மதில்கள் ஒன்றோடிரண்டாகிய மூன்றும், மொத்தம் மூணு, அதனால ஒன்றோடு இரண்டும் அப்படின்னா மூன்றுன்னு அர்த்தம். மொத்தம் மூன்று மதில் சுவர்களை பத்தி சொல்றாரு. எப்படி செம்பொன்னால் ஆனது அப்படின்னு. இந்த இடத்துல இஞ்சி அப்படின்னா மதில் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். 102வது பாட்டுல பஞ்சிவான் மதியை ஊட்டியது அணைய படர் உகிர் பங்கையச் செங்கால் வஞ்சி போல் மருங்குல் குறும்பை போல் கொங்கை வாங்கு வேய் வைத்த மென்பனை தோள் அம் சொலார் பயிலும் அயோத்தி மாநகரின் அழகுடைத்து அன்று என அறிவான் இஞ்சிவான் ஓங்கி இமையவர் உலகம் காணிய எழுந்தது ஒத்துளதே அப்படின்னு பார்த்திருக்கோம். அதாவது ஏன் மதில் சுவர் இவ்வளோ உயரமா இருக்கு அப்படின்னா, அயோத்தி நகர்ல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் ரொம்ப அழகா இருக்காங்க, தேவலோகத்திலயும் இதே அழகோட தான் இருக்காங்களா அப்படின்னு பாக்குறதுக்காக மதில் சுவர் மேலே சென்றது, ரொம்ப உயரமாக சென்றது மேலோகம் வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்ல. அதுல இஞ்சிவான் ஓங்கி இமையவர் உலகம் அப்படிங்கிற இடத்துல இஞ்சிங்கிறது மதில் சுவரைத்தான் குறிக்கும். அதே மாதிரி இங்க வானின் உம்பர் சென்று ஓங்கி மேலோர் இடம் இல், அதாவது இதுக்கு மேல செல்றதுக்கு ஒரு இடமும் இல்லை அப்படின்னு செம்பொன் இஞ்சி ஒன்று மொத்தம் மூணு அப்படின்னு சொல்றாரு. வானின் உம்பர் சென்று ஓங்கி, வானத்தின் மேலே சென்று உயர்ந்து, மேலோர் இடம் இல் என, அது இதுக்கு மேல போவே முடியாது அப்படின்றதுனால அதற்கு மேலே செல்ல ஒரு இடமும் இல்லை என்பதால் குன்று ஓங்கு தோளார், மலை போன்ற, குன்றுன்னா சின்ன மலை, மலை போன்ற தோள்களை உடைய அந்நகரத்து ஆண்களின் குணம் கூட்டு இசைக்குப்பை என்ன. கூட்டு அப்படின்னா இங்க வந்து நட்பை குறிக்குது. அதாவது கூட்டு அப்படிங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து நட்பு, ஸ்நேகம் அப்படிங்கிறத பத்தி வரும். ஏன்னா அதனாலதான் இவன் என்ன உன்னோட கூட்டாளியா அப்படின்னு நம்ம கேட்கறோம்ல, அந்த இடத்துல கூட்டாளிங்கிறது இவன் என்ன உனக்கு நட்பா அப்படின்னு, கூட்டு களவாணித்தனம் பண்றோம் அப்படின்னு பண்றீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அந்த இடத்துல கூட்டுன்னு சொல்றது எல்லாமே நம்ம சாப்பிட்ற கூட்டையோ ஒரு காய்கறி கூட்டு அந்த அர்த்தத்துல இல்லைல்ல, அது எல்லாமே வந்து ஒரு நட்புங்கிற ஒரு அர்த்தத்துல.
அந்த மாதிரி இந்த இடத்துல குணம் கூட்டு இசை குப்பை என்ன அப்படின்னா, சிறந்த குணங்களுடன் கூடிய நட்புள்ளம் புகழ் தொகுதியாகிய நல்ல பண்புகள் உயர்ந்திருப்பது போல, அந்த அந்த அயோத்தி நகர்ல இருக்கக்கூடிய ஆண்கள் எப்பேற்பட்டவர்கள், குணத்துல எவ்வளவு மேலானவர்கள் அப்படிங்கிறத இசை குப்பை என்ன அப்படின்னு சொல்றாரு. நான் ஏற்கனவே குப்பைன்னா அது வந்து நம்ம இப்ப பேச்சு வழக்கில் நம்ம சொல்லக்கூடிய குப்பை மேடு அப்படின்ற ஒரு அர்த்தம். அதை தவிர கூட்டம், குவியல் அப்படின்லாம் அர்த்தம் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அதாவது 137வது பாட்டுல பந்துகள் மடந்தையர் பயிற்றுவாரிடை சிந்துவ முத்தினம் அவை திரட்டுவார் அந்தமில் சிலதியர் ஆற்ற குப்பைகள் சந்திரன் ஒளிகெட தழைப்ப தண்ணிலா அப்படின்னு ஒரு பாட்டு நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே. அதுல வந்து பெண்கள், அந்த நாட்டு பெண்கள், நகரத்து பெண்கள் வந்து பந்து விளையாடுறாங்க. அப்போ அவர்களுடைய அணிகலன்ல இருக்கக்கூடிய முத்துக்கள் சிந்துது. அதை திரட்டுறதுக்குன்னு சிலதியர், அதாவது பணிப்பெண்கள் இருக்காங்க. அந்தமில் அதுவும் எப்பேற்பட்ட பணிப்பெண்கள், முடிவில்லாத நிறைய பணிப்பெண்கள், அவர்கள் குவித்து வைத்த குவியல்கள், அந்த முத்து குவியல்கள் சந்திரனுடைய ஒளி கெடுற அளவுக்கு இது வந்து ரொம்ப பிரமாதமா ஒளி வீசுது அப்படின்னு சொல்ற இடத்துல குப்பைகள் அப்படின்னா குவியல்கள் அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. அந்த மாதிரி இந்த இடத்துல குணம் கூட்டு இசை குப்பை அப்படின்னா, இசைன்னா நான் அதுவும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், இசைன்னா புகழ்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனாலதான் திருப்புகழ் அப்படின்னு சொல்றது. திரு இசை, திருப்புகழ் ரெண்டும் ஒண்ணுதான். அப்பேற்பட்ட புகழ் தொகுப்பு, புகழ் குவியல், அதனால இசை குப்பை அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட ஆண்களின் தோள்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அதுபோல உயர்ந்து ஓங்கல் நாண உயர்ந்தோங்கின. வாயில் மதில் ஆகியவைகளின் உயரத்தை கண்டு மலையும் நாணுமாறு. ஓங்கல்னா மலைன்னு அர்த்தம். அதாவது ஓங்கி உயர்ந்துள்ள கல். ஓங்கு அப்படின்னாலே உயர்ச்சியை குறிக்கும். உயர்ச்சி, எழுச்சி, அதாவது ஓங்கல்ங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. உயர்ச்சி, எழுச்சி, மலை, மேடு, மூங்கில், தலைவன், இப்படி நிறைய அர்த்தம். யானை, யானைக்கும் ஓங்கல்னு ஒரு அர்த்தம். ஏன்னா மலை மாதிரி இருக்குல்ல, அதனால நம்ம கூட சொல்லுவோம்ல, ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டுன்னு சொல்றாங்களே, அந்த ஓங்கி அடிக்கிறதுன்னா என்னது? ரொம்ப உயர்வாக தன் எதிராளியை விட இன்னும் உயர்வாக சென்று அடிப்பது, அதனாலதான் ஓங்கி அடிக்கிறதுன்னு சொல்றது. அதனால இந்த இடத்துல ஓங்கல் நாண அப்படின்னா மலையே நாணும் அளவிற்கு இது உயர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அயோத்தி நகர்ல இருக்கக்கூடிய கொடிகளும் தோரண வாயிலும் எப்பேற்பட்டு சிறப்பா இருக்கு, சிறந்து விளங்குது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நானா விதமா அப்படின்னு போன பாட்டுல நம்ம பார்த்தோம்ல. அதை தொடர்ந்து இந்த பாட்டும் கொடிகளும் தோரண வாயிலை பத்தின ஒரு வர்ணனை தான். இதுல அவர் கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன? அதாவது மூன்று மதில்கள், அவரு ஒன்றோடு இரண்டு அப்படின்னு சொல்றாரு. அப்ப மொத்தம் மூணு சொல்றாருல, அது ஏன் மூணா பிரிச்சு சொல்றாரு அப்படின்னா, பொதுவாகவே அந்த காலத்துல ஒரு நகரத்துடைய மதில் சுவர் எப்படி இருக்கும்னா, அகநகர், இடைநகர், புறநகர் அப்படின்னு மூன்று பகுதிகளாக ஒரு நகரத்தை பிரிச்சு மூன்று இடத்துலையும் மதில் சுவர் இருக்கும். அந்த மூன்று மதில்களையுமே அடக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் இஞ்சி ஒன்றோடு இரண்டு அப்படின்னு சொல்றாரு. மொத்தம் மூன்று மதில்களுமே அப்பேற்பட்ட உயரத்துடன் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல வர்ற கருத்து என்ன, அது எவ்வளவு ஓங்கி உயர்ந்து இருக்கு அப்படின்னா மலையே நாணும் அளவிற்கு இருக்கு. அது எதோட போட்டி போடுது அப்படின்னா அங்க இருக்கிற ஆடவர்கள், அந்த நகரத்து ஆடவர்களின் தோள்கள் எவ்வளவு வலிமையாகவும் உயர்ந்துள்ளதாகவும் குணத்தில் நற்குணத்தில் மேன்மை பொருந்தியதாகவும் இருக்கோ அது மாதிரி இது இருக்கு. இது ரெண்டுமே எந்த அளவுக்கு இருக்கு, மலை நாணும் அளவிற்கு இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் இந்த பாட்டுடைய கருத்து. இப்ப இதுல இருந்து ரெண்டு விஷயம். ஒண்ணு, அங்க மதில் சுவர் வந்து ரொம்ப மேலோங்கி இருக்கு, அதில் இருக்கக்கூடிய தோரணங்களும் கொடிகளும் இன்னும் மேல இருக்கு, அது மலை அளவுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க ஆடவர்களுடைய உயர்வா சொல்றார், அவர்களுடைய குணக்கூட்டு இருக்குல்ல, அதாவது நற்குணங்களின் தொகுப்பு, அது எல்லாமே வந்து ரொம்ப எட்டு திக்கும் அவர்களுடைய புகழ் பரவி இருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்றாரு. இன்னொரு விஷயம், வன் தோரணங்கள் புனர்வாயிலும் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல புணர்ச்சிங்கிறது அந்த வாயில்களுடன் எப்படி அது பொருந்தி இருக்கு, அந்த தோரணங்கள் ரொம்ப அவலட்சணமா இல்லை, அது வந்து ரொம்ப பொருத்தமா இருக்கு அந்த நுழைவாயில்களுக்கு, அதனால புனர் வாயில் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு, வானின் உம்பர் சென்று ஓங்கி. நான் உம்பர்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது உயர்வு மேல அப்படின்னு சொல்ற இடத்துக்கு, அதனால வானத்தினையும் மேல அதையும் விட இன்னும் மேல போகுது அப்படிங்கிறதுனால வானின் உம்பர் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வன் தோரணங்கள் புனர்வாயிலும் வானின் உம்பர் சென்று ஓங்கி மேலோர் இடம் இல் என செம்பொன் இஞ்சி குன்று ஓங்கு தோளோர் குணம் கூட்டு இசைக்குப்பை என்ன ஒன்றோடு இரண்டும் உயர்ந்து ஓங்கின ஓங்கல் நாண. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.
ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.